இந்த பருவமழை காலத்துல நம்ம அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு வார்த்தை தான் அலர்ட். வெதர் அலர்ட் அறிவிக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணமா இருக்கக்கூடியது கடுமையான வானிலை தான். இந்த கடுமையான வானிலையில பரவலான இடையூறும் உயிருக்கு ஆபத்தும் பல சேதங்களும் ஏற்படலாம் அப்படின்றதுக்காக தான் நமக்கு இந்த அலர்ட் அப்படின்றத அறிவிக்கிறாங்க. இந்தியன் மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் மக்களுக்கு அறிவிக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கைகளை தான் இந்த அலர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. 4 வித்தியாசமான அலர்ட் 4 வித்தியாசமான காலங்கள்ல மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக பயன்படுத்துறாங்க. அதுதான் green alert, yellow alert, orange alert, red alert. பொதுவாக மழை பெய்யறதுக்கான அறிகுறி இருந்தாலே இந்த கிரீன் அலர்ட்டை அறிவிப்பாங்க. பெரிய அளவுக்கு மழை இருக்காது, அதனால மக்கள் யாரும் பயப்பட வேண்டாம் அப்படின்றது தான் இதுக்கு அர்த்தம். ஆரஞ்சு அலர்ட் அப்படின்னா பொருள் சேதம் ஏற்படலாம், அந்த அளவுக்கு வானிலை அதாவது வெதர் கண்டிஷன் ரொம்பவே மோசமா இருக்கும். அது மட்டும் இல்லாம 204 மில்லிமீட்டர் வரைக்குமே மழையோட அளவு ரொம்பவே அதிகமா இருக்கும் அப்படின்னும் இந்த நேரத்தில் டிராவல் பண்றதை தவிர்க்கலாம் அப்படின்றத இந்த ஆரஞ்சு அலர்ட் மூலயமா நமக்கு அறிவிப்பாங்க. Red Alert அப்படின்னா மிக கடுமையான ஒரு கனமழை அப்படின்னு சொல்லலாம். மக்களோட இயல்பு நிலையை ரொம்ப பாதிக்கிற அளவுக்கு வந்து இந்த Red Alert இருக்கும். அது மட்டும் இல்லாம தேவைகளை அடைய முடியாத நிலையை கூட இதுல ஏற்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. 220 மில்லிமீட்டருக்கும் மேல மழையோட அளவு வந்து ரொம்பவே அதிகமா இருக்கும். அதனால மின்சாரம், போக்குவரத்து இது எல்லாமே வந்து துண்டிக்கப்படும்.